எப்படி பா, எங்கப்பா உன் பொண்டாட்டி? பாத்ரூம்ல குளிச்சுன்னுக்குதுப்பா. குளிச்சுன்னுக்குதா? எப்பா அப்பா ஒன்னே ஒன்று கேட்குறேன், தப்பா நினச்சிக்காத. உன் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி இந்த வீட்டில் வந்ததுலேருந்து பச்சை தண்ணியாவது மொண்டு குத்துக்குதா எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும்? எப்போ பார்த்தாலும் எதுக்குடா சண்டை போட்டுனுக்குது அம்மாவை மூஞ்ச காட்டிக்கின்னு? அவங்க எதனா பேசுனா கூட கூட எந்த பொண்ணும் பேசுதான், வயசானவங்க எதனா பேசின்னு போவாங்கப்பா. சின்ன பொண்ணு இதை அனுசரிச்சு போக தெரியாதா? கோயிலாண்ட உட்காந்து அம்மா அழுதுனுக்குது, வீட்டை விட்டு வெளியே போங்க, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லுது. எங்களை எப்போ பார்த்தாலும் அந்த அம்மா கட்டின வீடா, நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடுப்பா. வேணும்னா அந்த அம்மா உன்னை கூட வெளியே போயிட்டு அந்த அம்மா வீடு கட்டி கொடுக்க சொல்லி நீங்க கௌரவமா வாழுங்க. எங்க தாலியை அறக்கக்கூடாதுப்பா, வயசானவங்க பாவத்தை கொட்டி கூடாது. நாங்கள் என்ன கேட்குறோம்? டைமிங்க்கு சாப்பாடு, காப்பி, தண்ணி அவ்வளோதானே கேட்குறோம். அது கூட கொடுக்க முடியலன்னா எப்படிப்பா? ஏன்பா என்னடா அப்பா பைத்தியம் மாதிரி புலம்பி நிற்கிறாரு நினைப்பா. இப்ப தெரியாதுப்பா எங்களுடைய அருமை. கருமானு ஒண்ணு இருக்குது, அதனாலதான் கடவுள் உனக்கு ஒரு பையன் குத்துக்கிறாரு. அந்த பையனோட பொண்டாட்டி, அதாவது உங்க மருமவ, அவ வந்து உங்க ரெண்டு பேருக்கும் அடிப்பா பம்பு. அப்பதான்பா தெரியும் எங்களுடைய அருமை. இங்க பாருடா டேய், அடுத்த வாட்டி இந்த மாதிரி என்ன பிரச்சனை வந்து நான் அம்மாவுக்கு அம்மாவை அந்த பொண்ணு எதனா கேட்டுச்சுன்னா செருப்பாலே அடிச்சு ரெண்டு பேரையும் வெளியே தோத்திடுவேன். அப்பாப்பா பொறுமையா பேசுங்கப்பா, பாத்ரூம்ல குளிச்சுன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான்ப்பா. அட போட்ட பொண்டாட்டி காடா அது மாதிரி பயந்துன்னு கிடப்பேன். எப்படா நீ வெளியே போற? அப்பா அப்பா பயமாக்குது பாவம். போறம்போக்கு.